மகாபெரியவாச்சரணம். ஓவியம் அப்படின்னு சொன்ன ராஜா ரவிவர்மா. இந்த ராஜா ரவிவர்மா அப்படின்னு சொல்றவர் ஓவியத்திற்கே அரசன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவருடைய அந்த ஓவியம் இருந்ததால தான் இன்னைக்கு நமக்கு ஆதி ஆச்சாரியால் சங்கராச்சாரியார் என்று சொல்லப்படுவருடைய ஓவியத்தை இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா அவர் எப்படி இருந்தார்னே நம்மளுக்கு தெரியாது. இன்றைக்கும் நிறைய ஓவியங்கள், நிறைய மகான்களாகட்டும், பெரிய பெரிய புலவர்களாகட்டும், அவங்களுடைய ஓவியங்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இது சரிதானா இல்லையா அப்படின்னு ஒரு சிலருடைய அந்த விவாதங்களும் போய்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஆதி ஆச்சாரியால் இப்படித்தான் இருக்கிறார் என்று அதை உணர்ந்து அது தன் கனவில் வந்ததை அப்படியே வரைந்து நமக்கு கொடுத்திருக்கிறார் ராஜா ரவிவர்மா. இந்த விஷயம் ரொம்ப அப்படி அபூர்வமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்குத்தான் இது போன்ற அனுபவங்கள் கிடைக்கும் இல்லையா? யாருக்கு அந்த மகானுடைய கருணை கிடைத்திருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் இது எல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்ல முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் தன்னுடைய கனவில் வந்ததாகவும் அவர்களை பார்த்ததாகவும் அவர்கள் சொன்ன விஷயங்களை தான் பின்பற்றியதாகவும் அப்படிலாம் சொல்லிட்டு பெரியவா வாழ்க்கையில பார்க்கும் பொழுதே நிறைய பக்தர்கள் சொல்லுவாங்க, என்னுடைய கனவுல பெரியவா வந்தாரு, அவர் இதெல்லாம் சொன்னாரு, அது நிஜமா பொய்யான்னு தெரியல, அப்புறம் நேர்ல போறப்ப அதே வாக்கு அவர் சொல்லும் பொழுது நான் பார்த்தது அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது போன்ற அனுபவங்கள் நிறைய கிடைத்திருக்கு இல்லையா? அதே போலதான் ராஜா ரவிவர்மாவுக்கும் ஒரு அழகிய அனுபவம். அதை நம்ம பகிர்ந்துகிட்டாதான் இது போன்ற விஷயங்கள் இன்னும் சாத்தியம்தான், இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள் கலைஞர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ராஜா ரவிவர்மாவுக்கு ஒரே ஒரு ஆசைங்க, என்ன அப்படின்னா தன்னோட வாழ்நாள ஆதிசங்கரருடைய உருவத்தை வரையணும், அதை மட்டும் அவர் செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்காரு. அவருடைய படைப்புகள் எவ்வளவோ படிச்சிருக்காரு, ஆனா இருந்தாலும் அவரோட உருவத்தை அவரால் உணர முடியல. ஒரு தவிப்புல அப்படியே இருக்கார். அது எப்படி வரைகிறது, இந்த உருவம் இப்படித்தான் இருக்கும்னு தெரிஞ்சாதானே அவங்க வரைய முடியும். அப்ப என்ன பண்றாங்க, ஒரு நாள் அவர் தூங்க போறதுக்கு முன்னாடி ஆதிசங்கர பகவத் பாதால் இது சம்பந்தமாவே நினைச்சு நினைச்சு ரொம்ப கவலையோடு அன்னைக்கு கண் உறங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில நேரத்துல, விடிய காலை நேரத்துல ஒரு கனவு வரும்னு சொல்லுவேன். அந்த கனவு நடக்கும் பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நாம் காணக்கூடிய காட்சிகள் உண்மையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது போல அந்த விடியற்காலை கனவு அவருக்கு தோன்றுகிறது. என்னங்க அந்த காட்சி இருக்குன்னா, அந்த அற்புதம் தாங்க இன்னைக்கு நம்மளுக்கு ஆதிசங்கரருடைய உருவத்தை நமக்கு கொடுத்திருக்கு. அதுல ஆதிசங்கரர் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்காரு. அவரை சுற்றி சீடர்கள் அமர்ந்திருக்க அவர்களுக்கு உபதேசம் செய்தபடி ஒரு காட்சிங்க. அந்த அநாகத சக்கரத்துல நெஞ்சு பகுதியில பார்க்கிறாரு. இந்த காட்சியை விடியிற வரைக்கும் ரவிவர்மா உள்ளத்துல திரும்ப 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 வர்றதை பார்த்துக்கிட்டே இருக்கார்.
அன்னைக்கு அவருக்கு வந்து என்ன பண்ணணும்னு தோணுச்சு, எப்படியாவது இதை வரைஞ்சிரும் அப்படின்னு. அன்னைக்கு தொடங்கி ஒரு மாத காலம்ங்க இந்த அற்புதமான இந்த சித்திரத்தை வந்து வரைஞ்சு முடிக்கிறார். தன்னுடைய அந்த உறக்கத்துல கண்ட அதே முகம் கொஞ்சம் கூட பெறலாமல் தன்னுடைய ஓவியத்தில் அப்படியே இருக்கிறத பார்த்து அப்படியே அந்த சித்திரத்தை வணங்கி நின்றாராம். அந்த உன்னதமான கலைஞனால் தான் நம்ம இன்னைக்கு ஆதிசங்கர பகவத் பாதால் உருவத்தை வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்தி பூஜிக்க முடியுதுங்க. பாத்தீங்களா, எவ்வளோ பெரிய விஷயங்கள் ஒவ்வொரு ஓவியத்துக்குள்ளும் இருக்குது. நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு ஓவியங்கள் கூட அதற்கென்று சில அற்புதமான கதைகள், நிகழ்வுகள் வைத்திருக்கிறது. இதுக்குள்ளெல்லாம் போய் பார்க்க பார்க்க இந்த தர்மங்கள், சாஸ்திரங்கள், வேதங்கள், வேதாந்தங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைதான் அப்படின்னு நமக்கு தோணும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் இது எதையுமே நம்புவதே கிடையாது இல்லையா? இப்போ அவர்களுக்கெல்லாம் இது போன்ற நிகழ்வுகளை சொல்லி எப்படியெல்லாம் அற்புதங்கள் நடந்தால் இன்னைக்கு நமக்கு இப்படிப்பட்ட மகான்களுடைய உருவங்களே நம்முடைய கண்களுக்கு தெரிகின்றன அவங்களுக்கு சொன்னா கண்டிப்பாக அவர்களும் இந்த ஆன்மீகத்துக்குள் வர ஆரம்பிப்பார்கள். நம்முடைய பாரதமும் புண்ணிய பூமி அப்படிங்கிறத அவங்க உணர ஆரம்பிப்பாங்க. மகாபெரியவா சரணம்.